Saravanan Meenachi serial மூலம் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் மிர்ச்சி செந்தில். இதன் பின் மாப்பிள்ளை, நாம் இருவர் நமக்கிருவர் என தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்து வந்தார். சரவணன் மீனாட்சி சீரியலில் தன்னுடன் இணைந்து நடித்த கதாநாயகி ஸ்ரீஜாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நடிகர் செந்தில். இந்த காதல் தம்பதிக்கு ஒரு அழகிய மகன் உள்ளார். சமீபத்தில்தான் தங்களது பதினோராவது திருமண நாளை இவர்கள் கொண்டாடினார்கள். தொடர்ந்து பல ஆண்டுகளாக விஜய் டிவியில் பயணித்து வந்த மிர்ச்சி செந்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜீ தமிழ் அண்ணா என்ற சீரியல் மூலம் காலடி எடுத்து வைத்தார். தினமும் இரவு எட்டு மணிக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் anna serial மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது anna serial. ஜீ தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கும் ஒரே ஒரு சீரியல் என்றால் அது anna serial தான். இந்த நிலையில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகி வரும் anna serial நடிப்பதற்காக ஒரு நாளைக்கு மிர்ச்சி செந்தில் வாங்கும் சம்பளம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அண்ணா சீரியலில் நடிக்க ஒரு நாளைக்கு ரூபாய் இருபத்தெட்டாயிரம் சம்பளமாக நடிகர் மிர்ச்சி செந்தில் வாங்கி வருகிறார் என சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளமா என்று நெட்டிசன்கள் வாயடைத்து போயுள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.